சாம்பார் பொடி பண்ணியிருக்கேன். அதுக்கு துவரம் பருப்பு, மிளகா வத்தல், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வெந்தயம், இதெல்லாம் நல்லா வந்து வறுத்துருக்கேன். வறுத்து வந்து பதமாக வறுக்கணும். ஓவராக வறுத்தா வந்து கருகிடக்கூடாது. அதே சமயம் லேசாகவும் வறுக்கக்கூடாது. நல்லா வந்து சூப்பராக வறுக்கணும். அப்போ தான் வந்து சாம்பார் பொடி வந்து நல்லா இருந்தால் தான் சாம்பார் வந்து நல்லாயிருக்கும். சாம்பார் பொடி நல்லா இல்லைன்னா இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அரிசி வந்து போட்டுக்கலாம். அரிசி கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை அதையும் நீங்கள் வறுத்து போட்டிங்கன்னா சாம்பார் வந்து கெட்டியாக இருக்கும். சில பேருக்கு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவை வந்து கரைப்பாங்க. அந்த அரிசி மாவு என்ன பண்ணும் அப்படின்னா எல்லா இதையுமே உறிஞ்சி கொடுக்கும். எல்லா நல்லாவே இருக்காது. அதனால் அரிசியை கொஞ்சம் நீங்கள் வறுத்துட்டிங்கன்னா, இது கூட வறுத்து போட்டிங்கன்னா சாம்பார் வந்து சூப்பராக இருக்கும். சாம்பார் நல்லா இருக்கணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பொடி நல்லா இருந்தால் தான் இருக்கும். பொடி நல்லா இல்லைன்னா சாம்பார் வந்து கெட்டே போயிடும். எவ்வளோ பண்ணாலும் நல்லா இருக்காது. அதனால் பதமாக நம்ம பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் வந்து மறக்காமல் வந்து பாருங்கள். Thank you so much வாட்சிங்.